உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கன்னி ராசியின் தை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சுக்கிரன் இம்மாதம் முடியும் வரை அனுகூல நிலையில் சஞ்சரிக்கிறார். வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். வீண் செலவுகள் கட்டுக்கடங்கியே இருக்கும். அஷ்டம ராசியில் சஞ்சரிக்கும் குருவினால் நன்மைகளை எதிர்பார்க்க இயலாது. பணம் பொருள்கள் களவு போக நேரிடும். பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். சப்தமஸ்தானத்தில் ராகு பலம் வாய்ந்து அமர்ந்திருப்பதால் மனைவியின் உடல் நலனில் கவனமாக இருத்தல் நல்லது. சிறு உபாதையானாலும் மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது அவசியம். கணவன் மனைவியரிடையே சிறு சிறு கருத்து வேற்றுமைகள் ஏற்படக்கூடும். திருமண முயற்சிகளில் இழுபறி நிலை நீடிக்கும். குழந்தைகள் தன்னிச்சையாக நடந்து கொள்வார்கள். மாதத்தின் கடைசி வாரத்தில் எதிர்பாராத செலவு ஒன்று ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. சிலருக்கு வீடு மாற்றத்திற்கும் வாய்ப்பு உள்ளதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுகின்றன. உத்தியோகம். உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் மிகவும் அனுகூலமாக அமர்ந்திருப்பதால் மேலதிகாரிகள் ஆதரவு தருவார்கள். தற்போது நடைபெறும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. சக ஊழியர்களின் ஆதரவு பணிகளில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு இடமாற்றமும் அதன் காரணமாக புதிய சலுகைகளும் கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு எளிதில் நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கன்னிராசினருக்கு நிறுவன மாற்றமும் கூடுதல் சலுகைகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரம். சுக்கிரன் சனி ஆகிய இருவரும் சுபபலம் பெற்று விளங்குகின்றனர். தொழில் அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்ற மாதம் இது. உற்பத்தியை படிப்படியாக உயர்த்தி கொள்ளலாம். சந்தை நிலவரம் சாதகமாக மாறும். ஏற்றுமதி துறையினருக்கு லாபகரமான மாதமாகும். சென்ற பல மாதங்களாக நின்று போன பாக்கிகள் இம்மாதம் வசூலாகும். புதிய கிளைகளை திறப்பதற்கு கிரகநிலைகள் பக்கபலமாக உள்ளார்கள். ஆதலால் துணிந்து தொழில் விஸ்தரிப்பில் முதலீடு செய்யலாம். நல்ல லாபம் கிடைக்கும் என கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. ஒரு சிலருக்கு வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்கும். சில்லறை வியாபாரிகள் தங்கள் கடன்களை அடைத்து பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்வதற்கு வசதியான மாதம் இது. கலைத்துறையினர். சுக்கிரனும் சனியும் இம்மாதம் முழுவதும் அனுகூலமாக உள்ளனர். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குறிப்பாக திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு லாபகரமான காலகட்டம் இது. புதிய படங்களில் முதலீடு செய்யலாம். மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைக்கும். பிரபல நடிகர்கள் ஒத்துழைப்பார்கள். இயக்குநர்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம் இது. இம்மாதம் எடுக்கும் படங்கள் வெற்றி பெறுவதுடன் விசேஷ விருதையும் பெற்றுத்தரும். அரசியல் துறையினர். சுக்கிரன் ஒருவரே மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக வலம் வருகிறார். செவ்வாயினால் எவ்வித நன்மையும் கிடைக்காது. மேலிட தலைவர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது உங்களுக்கு நல்லது. கட்சி தொண்டர்களிடையே செல்வாக்கு நீடிக்கிறது. மாணவ மாணவியர். தை மாதம் 13ஆம் தேதி வரை கல்வித்துறைக்கு தொடர்புள்ள கிரகங்கள் அனுகூலமாக உள்ளனர்.
அதன் பிறகு சாதகமாக இல்லை. சக மாணவர்களுடன் பழகுவதில் அளவோடு இருத்தல் அவசியம். பாடங்களை தவிர தேவையற்ற வெளி விஷயங்களில் மனதை செலுத்த வேண்டாம். சக மாணவர்களுடன் வாக்குவாதம் செய்வதையும் அரசியல் கருத்துக்களை வெளியிடுவதையும் கண்டிப்பாக தவிர்க்கவும். விவசாயத்துறையினர், இம்மாதம் முழுவதும் கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது கடினமே. ஆடு மாடுகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். தேவைக்கு அதிகமான மழையினால் பயிர்கள் பாதிக்கப்படும். பழைய கடன்கள் கவலையை அளிக்கும். அண்டை நிலத்தாருடன் பகை ஏற்படக்கூடும் என்பதை செவ்வாயின் நிலை எடுத்து காட்டுகிறது. பொறுமை நிதானம் அவசியம். பெண்மணிகள், சுக்கிரனும் சனி பகவானும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றார்கள். குருவினால் நன்மை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. ஜென்மராசியில் நிலை கொண்டுள்ள கேதுவினால் தெய்வ பக்தியும் ஆன்மீக சிந்தனைகளும் மேலிடும். பிரபல திருத்தல தரிசனம் ஒன்றுக்கும் சாத்தியக்கூறு உள்ளது. நெருங்கிய உறவினர்களுடன் சற்று அனுசரித்தும் விட்டுக் கொடுத்தும் நடந்து கொள்வது நல்லது. பரிகாரம்: வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயிலொன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் தை 4 காலை முதல் 6 பிற்பகல் வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.